இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் திருவசனம். பெற்ற தந்தைக்கு செவி கொடு, உன் தாய் முதுமை அடையும் போது அவளை இழிவாக எண்ணாதே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த உலகில் நாம் பிறக்க காரணமாயிருந்த இரு உயிர்கள் நம் தாயும் தந்தையும். இன்று நாமே கூட தந்தையாய் தாயாய் இருக்கின்றோம். நமக்கும் குழந்தைகள் இருக்கின்றார்கள். நாம் எப்படி நம் பெற்றோரை, நம் வீட்டில் உள்ள பெரியோரை கனப்படுத்துகின்றோம், மரியாதை செலுத்துகின்றோம் என்பது அவசியம். அதை அவர்கள் பார்க்கின்றார்கள். குழந்தைகள் நம் பழக்க வழக்கங்களை, நடவடிக்கைகளை, பேச்சுவார்த்தைகளை உற்று நோக்குவார்கள், உற்று கவனிப்பார்கள். நம் பிள்ளைகளும் நம்மிடம் அந்த குணங்களை கற்றும் கொள்வார்கள். இதை பற்றித்தான் இன்றைய வசனமும் கூறுகின்றது. பெற்ற தந்தைக்கு செவி கொடு, உன் தாய் முதுமை அடையும் போது அவளை இழிவாக எண்ணாதே என்கிறார் இயேசு கிறிஸ்து. நாம் சிறுவயதில் படித்து இருக்கின்றோம். இன்று நம் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கின்றோம். அது என்ன? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாயின் சிறந்ததோர் கோவிலும் இல்லை. நம் தாய் தந்தையின் அருமை நாம் வளரும்போது தெரிந்ததோ இல்லையோ, நம் பிள்ளைகளை நாம் வளர்க்கும்போது நன்றாக அவர்கள் எவ்வளவு தியாகங்களை செய்திருப்பார்கள் என்பது விளங்குகின்றது. அன்று நம் பெற்றோரிடம் எனக்கு பர்த்டேக்கு, கிறிஸ்மஸுக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று அடம் பிடித்த குழந்தைகளாய் நாம் இருந்தோம். இன்று நம் பிள்ளைகளின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக ஓடி ஓடி உழைக்கின்றோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மேல் பாசமும் அக்கறையும் செலுத்தும் ஜீவன்கள்தான் நம் பெற்றோர்கள். நாம் ஆசைப்பட்டதை நமக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டும் வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் வாங்கி கொண்டார்களா என்றால் ஞாபகமில்லை, இல்லையா? வாங்கி கொண்டிருக்க மாட்டார்கள்.
அப்படித்தானே? இது நல்ல ட்ரெஸ் தான், இது நல்ல புடவைதான், இது நல்ல ஷர்ட்டு தான், இதையே கிறிஸ்மஸுக்கு போட்டுக்கொள்கிறேன், என்ன ஓரிரண்டு முறை போட்டிருப்பேன், இப்போ போட்டால் என்ன, யாருக்கு தெரிய போகிறது என்று இருப்பதையே போட்டுக்கொண்டார்கள். இதனால்தான் அப்படிப்பட்ட பெற்றோரை நாம் கனப்படுத்த வேண்டும், அவர்களின் தியாகங்களை நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்று இயேசு கூறுகின்றார். ஒரு நாளும் நம் பெற்றோர் நமக்கென செய்த செயல்களையும் தியாகங்களையும் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் சொல்வதை கேளுங்கள். வயதான காலத்தில் கூட வைத்து பார்த்து கொள்ளுங்கள். தேவையானதை உங்களால் இயன்றவரை செய்யுங்கள். நிச்சயம் நாமும் ஒரு நாள் முதுமை அடைவோம். அப்போது நம் பிள்ளைகள் நமக்கு ஆதரவாய் இருப்பார்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் உம் தந்தைக்கு செவி கொடுத்தீர், அவரின் தச்சுத் தொழிலில் உதவினீர். அதேபோல் உம் தாயை மிகுதியாய் அன்பு செய்தீர், மரியாதையாய் நடத்தினீர். அதே போன்று நாங்களும் இருக்க எங்களுக்கு நல்ல மனதை தாரும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.